Hi hello friends, welcome to Shanthi's vlog. நம்ம vlogsல தீபாவளி ஸ்வீட் ரெசிபி நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். பாதுஷா தாங்க ட்ரை பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு பவுல் மைதா மாவு எடுத்துக்கோங்க. பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து நல்லா இன் ஜீனி, மெல்ட்டிங் பட்டர், இந்த மாதிரி பட்டரை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய், கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதாங்க. நல்லா ஜென்டலாக பட்டர் அது மேலே ஊற்றி நல்லா இந்த மாதிரி ரொம்ப ஹார்ஷாக பிணையக்கூடாது, லைட்டாக ஜென்டலாக இந்த மாதிரி லைட்டாக பிண பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு எடுக்கும் பொழுது உதிரி உதிரியாக வந்தது அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து இந்த பதத்தில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்களேன், இதுதான் அதுக்குடைய பதம். லேயர் லேயராக வரணுங்க. ஸோ இந்த மாதிரி பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக எடுத்துக்கோங்க. பாருங்களேன், இப்படி புஷ் பண்ணும் பொழுது மெது மெதுன்னு இருக்கணும், அப்போ தான் சாஃப்டாக வரும். பட்டர் போட்டிங்க அப்படின்னா தான் சாஃப்டாக வரும். பட்டர் டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னா டால்டா கூட மெல்ட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதான். இதை ஜென்டலாக இந்த மாதிரி எடுத்து சர்க்கிள் பண்ணி இப்படி சென்டரில் ஹோல்ஸ் போட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.